வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆக்டர் அமலா பாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழு மாத கர்ப்பத்தோட ஆக்டர் அமலா பால் செய்த ஒரு கேவலமான செயலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தமிழ் சினிமாவில் ஒரு சில ஹிட் மூவியில் இவங்க நடிச்சிருக்காங்க. அதில் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை இவங்க அவ்வளோ அருமையாகவும் பண்ணியிருப்பாங்க. இதில் ரசிகர்களை நிறையவும் கவர்ந்தும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய், தனுஷ் இவங்கள மாதிரி ஆக்டருங்களுக்கு கூட நல்ல ஹிட்டு படமும் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் இவங்களோட ஒரு காதல் ப்ரொப்போஸ் வீடியோ ஒன்று வெளிவந்தது. அதன் பிறகு இவங்களுக்கு திருமணம் நிச்சயக்கும் பட்டிருக்காங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்க ஏழு மாத கர்ப்பிணியாகவும் இருந்திருக்கிறாங்க. ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்த அமலா பால் வீட்டில் உக்காந்து பாலும் பழமும் சாப்பிட்டு தான் குழந்தைய ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படின்னு துளி கூட எண்ணம் இல்லைங்க. இவங்க அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் பண்ணாங்க பாருங்க, அதுதாங்க ஹைலைட்டு. இவங்க கிளப்புக்கு போயிட்டு அங்கே உள்ள பாய் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து இவங்க மது அருந்திட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. வயிற்றுக்குள்ளே ஏழு மாத குழந்தைய வச்சுக்கிட்டு அமலா பால் மது அருந்ததால் அந்த குழந்தைக்கு பெரும் ஆபத்தாக வந்து முடிஞ்சிருச்சு. எந்த ஒரு பெண்ணாவது வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி ஒரு மட்டமான செயலை செய்வாங்களா? இந்த அமலா பால் அந்த ஒரு செயலை செஞ்சுருக்கிறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட அந்த கல்யாண மாப்பிள்ளை, ஆஹா இந்த மாதிரி பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வேணாம், ஒருவேளை நம்ம எப்படியோ தப்பிச்சண்டா அப்படின்னு சொல்லி அமலா பாலை கை கழுவிட்டு போயிட்டாரு. இப்படி ஒரு சில நடிகை செய்யும் ஒரு சில தவறுனால மற்ற நடிகர்களுக்கும் கெட்ட பேரும் வருது. இந்த ஒரு வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற சிம்பிளையும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.